வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடிய திசைகள். கிழக்கு திசையில விளக்கு ஏற்றும் பொழுது உயிர் சக்தியை கொடுக்குது, புதிய தொடக்கத்தை ஊக்குவிக்கும், உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மேற்கு திசையில் விளக்கேற்றுறதுனால எப்பவுமே வீட்டில் அமைதி இருக்கும், குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும், சிரமங்கள்லேருந்து விடுபடும். இந்த திசையில் விளக்கேற்றுறது வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைய உதவுகிறது. வடக்கு திசை குபேரனுடைய திசைங்க. வடக்கு நோக்கி தீபம் ஏற்றுறது குபேரனை வழிபடுவதற்கு சமம். இந்த திசையில ஏற்றும் போது செல்வ வளமும் கல்வி ஞானமும் பெருகும். வடகிழக்கு திசை ஈசான மூலை. இது மிகவும் புனிதமான திசைங்க. வடகிழக்கு திசையில நெய் தீபம் ஏற்றுவதால அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். தென்கிழக்கு திசையில் அக்னி பகவானின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த திசையில தீபம் ஏற்றுவதால எதிரிகளை எதிர்கொள்ளும் சக்தி கிடைக்கும். தென்மேற்கு திசை தீய சக்திகளின் தாக்கம் அதிகமாக உள்ள திசை அது. இந்த நிலையில் தீபம் ஏற்றுவதால தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்கும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும். தெற்கு திசையில் விளக்கு ஏற்றுவதை தவிர்க்கணுங்க. தீபம் எந்த திசையில ஏற்றணும்னு தெரிஞ்சிட்டு விளக்கு ஏற்றும் போது பல பலன்களும் நமக்கு கிடைக்கும். தெய்வீக ஆசையும் மன அமைதியும் கிடைக்கும்.